இன்று நேற்று மாலையை தொடர்ந்து இன்று காலையும் இப்பொழுது கடைசியாக உங்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய அன்னியூர் அன்னியூர் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் எல்லாம் வாக்கு கேட்கணுன்னு நேற்று மாலையிலிருந்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றேன் தலைவருடைய கட்டளையின் பேரில் நான் இங்கே வந்தது அன்னியூர் நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டுகோள் வைக்கிறதுக்காக வந்திருந்தேன் ஆனால் இரண்டு நாட்களாக நேற்று முதல் நிகழ்ச்சியில் பங்கேற்கும்போதே முதல் பிரச்சார நிகழ்ச்சியில் போதே இந்த மக்களுடைய எழுச்சி விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய எழுச்சியை பொழுது குறிப்பாக தாய்மார்களுடைய வரவேற்பையும் எழுச்சியும் பார்க்கும்போது சொன்ன கண்டிப்பாக அன்னியூர் சிவா அவர்கள் உதயசூரியன் குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஒரு திருத்தம் இன்றைக்கு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு உங்களை சந்திக்கும் பொழுது எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறது குறைந்தது எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா அவர்கள் நீங்க ஜெயிக்க வைப்பீங்க ஏனென்றால் ஒரு லட்சமா ஏன்னா எதிர்க்க யாருமே இல்லை எதிர்க்க வேண்டிய அதிமுக போட்டியிலிருந்து விலகிட்டாங்க அதுக்கு காரணம் தொடர்ந்து தோல்வி எத்தனை தோல்வி தான் அவங்களும் தாங்குவாங்க அதனால இந்த முறை அவங்களே தேர்தலில் இருந்து விலகிட்டாங்க போட்டி போடுறது யாரு பாட்டாளி மக்கள் கட்சி அது நீங்க பாத்துக்கோங்க எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட கூட்டணி நிச்சயிருக்காங்க நீங்க யோசிச்சு பார்க்கணும் வாக்கு கேட்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லா நன்றி சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கிறது ஏனென்றால் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது அனைத்து தொகுதிகளுக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் ஒன்றிய பாசிச பாஜகவை தமிழ்நாட்டில் நுழைய விடக்கூடாது அதேபோல் அடிமை அதிமுகவே தமிழ்நாட்டில் நுழைய விடக்கூடாதுன்னு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க நானும் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டேன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு இருந்து நம்முடைய அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தைச் சேர்ந்த அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களுக்கு பிரச்சாரத்தில் மேற்கொண்டேன் நீங்க சொன்ன மாதிரியே கண்டிப்பாக ஜெயிக்க வைப்போம்னு சொன்னீங்க கிட்டத்தட்ட எழுபத்தி வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியில் நான் ரவிக்குமார் அவர்களை ஜெயிக்க வச்சிங்க அது மட்டும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் இப்போ நடப்பது சட்டமன்ற இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி இடை சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை ஜெயிக்க வச்சு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தேய்க்க வச்சு நீங்கள் சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிங்க அவரும் சிறப்பாக தன்னுடைய சட்டமன்ற பணிகளை மேற்கொண்டார் ஆனால் இயற்கையை இருந்து பிரித்து விட்டது இப்பொழுது அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் தொடரணும்னா நம்முடைய அன்னியூர் அவர்களை நம்முடைய தலைவர் அவர்கள் உங்களிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க எனவே அவர்களை நீங்கள் தேர்வு செய்வீர்கள் என்ற நம்பிக்கை கட்டாயம் எனக்கு இருக்கிறது என்றால் கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக அனைத்து தேர்தலையும் தொடர் வெற்றியை நம்முடைய தலைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டு மக்கள் தொடர் வெற்றி அதற்கு முழு காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் மீது தமிழ்நாட்டு மக்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தான் என்ன தலைவர் அவர்கள் என்ன சொல்வாரோ அதை கண்டிப்பாக செய்வார் அது செய்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை அது சிலவற்றை மட்டும் இங்கே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் சொன்னோம் வெற்றி பெற்றோன்னா பெட்ரோல் விலையை குறைப்போன்னு அதே மாதிரி தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே தலைவர் அவர்கள் பெட்ரோல் விலையை மூணு ரூபாய் குறைச்சார் லிட்டருக்கு மூணு ரூபா குறைச்சார் அதே மாதிரி பால் விலையை லிட்டருக்கு மூணு ரூபா குறைப்போம் தேர்தல் தலைவர் அவர்கள் இன்னும் முதலமைச்சராக பொறுப்பேற்று கையெழுத்து போட்டார் ஐந்து கையெழுத்துகளில் முதல் கையெழுத்து தாய்மார்கள் உங்களுக்கான கையெழுத்து தான் அதுதான் விடியல் பயணம் கட்டணமில்லா பேருந்து பயணம் இந்த விடியல் பயணம் மூலம் தமிழ்நாடு முழுக்க இந்த மூன்று வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்கள்ல மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் மாதம் இந்த கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் விடியல் பயண திட்டத்தின் மூலம் மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க அது மட்டும் இல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க வெற்றி அதே போல புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் படிக்கணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பள்ளிக்கூடம் போனால் மட்டும் பார்த்தா கல்லூரிக்கு போகணும் மேற்படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர திட்டம் தான் புதுமை பெண் திட்டம் அரசு அரசு பள்ளியில் படிச்சு எந்த கல்லூரியில் என்ன படிப்புக்கு மேல் படிப்புக்கு சேர்ந்தாலும் அந்த பெண்ணுடைய படிப்பு செலவுக்காக கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு தலைவர் அறிவிச்சு இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் இதுவரை தமிழ்நாடு முழுக்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்று இருக்காங்க இந்த திட்டத்துடைய வெற்றியை பார்த்து தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க இனிமே மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் தமிழ் புதல் அப்படின்னு திட்டத்தை ஆரம்பிச்சு மேற்கல்வி படிக்கிறாங்க அவங்களுக்கு மாத ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு விரைவில் வழங்கப்படும் ஆகஸ்ட் மாதம் வழங்கப்படும் தலைவர் அறிவிச்சிருக்கிறாங்க இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் இந்த புதுவை பெண் திட்டத்தின் கீழே கல்வி ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க உயர்கல்வி படுகின்ற மூன்று லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற தமிழ் திட்டம் விரைவில் துவங்க இருக்கு இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான திட்டம் இது தேர்தல் அறிக்கையில் தலைவர் அவர்கள் சொல்லாத திட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கின்ற திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முன்னாடிலாம் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம டிஃபன் கொடுக்காம அனுப்பிச்சிருவாங்க ஆனால் அதே ஞாபகத்தை இருப்பாங்க குழந்தை போனானே சாப்பிட்டானா தூங்கிட்டானா படித்தானா அப்படின்னு ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அறிவிச்சு தினமும் பதினேழு லட்சம் குழந்தைங்களுக்கு முப்பத்தி ஓராம் அரசு அரசு பள்ளிகளில் வருகின்ற குழந்தைங்களுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் தினமும் காலை தரமான உணவு வழங்கப்படுகின்றது இப்போ பெற்றோர்கள் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு அனுப்புகிறாங்க என்னுடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு நம்முடைய திராவிட மாடல் அரசு உங்கள் குழந்தைக்கு பசியோடு இருக்க விடாது அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் வாழ்த்தி பெற்றோர்கள் குழந்தைகளை அனுப்புகிறாங்க விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க இப்போ இந்த திட்டத்துடைய வெற்றியை பார்த்து சிறப்பை பார்த்து மற்ற மாநிலங்கள்லாம் இந்த திட்டத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் அவர்கள் தேர்தல் இருக்கிற சொன்ன ஒரு திட்டம் தாய்மார்கள் நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிவிச்சாரு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு தெரியும் ஒன்றிய பாஜக அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கறது இல்லை அஇ்தாலும் தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சார் இந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு போன செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த மாதம் வரைக்கும் பத்து மாதங்களில் மட்டும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார் நம்முடைய திராவிட மாநில அரசும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கொஞ்சம் பேர் விடுபட்டு போயிருக்காங்க உங்களுடைய குறைகள் தெரியும் விரைவில் முதலமைச்சர் அவர்கள் அந்த விடுபட்டு போன மகளிருக்கும் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவாக கொடுக்கப்படும் இந்த விழுப்புரம் குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி தாலுக்காவில் மட்டும் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி தாலுக்காவில் மட்டும் ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மகளிர் உரிமை தொகையை பெற்று வருகிறார்கள்